அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து உச்ச சுக்கர மங்கள யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் அதே போன்று சூரியனுடன் இணைந்து புதன் புத ஆதித்ய யோகத்தையும் சனியுடன் இணைந்து விபரீத புத ஆதித்ய யோகத்தையும் ஏற்படுத்துகிறாருங்க எனவே இந்த வாரத்தில் அதிரடியான மாற்றம் நிறைந்த ஒரு வாரமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைவத வாய்ப்பு உருவாகிறது எந்தெந்த விஷயங்கள் அதீத மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது புத ஆதித்ய யோகமும் உச்ச சுக்கர மங்கள யோகமும் விரைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது எனவே இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுகிறது ஏனென்றால் விபரீத புத ஆதித்ய யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் சனியுடன் சூரியன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிக்கின்றனர் இதன் காரணமாக புது ஆதித்ய யோகமானது பல மடங்கு வீரியமாகவும் மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஏனென்றால் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி அவருடன் இணைந்து சூரியன் புதன் ஆகிய கிரகநிலைகள் இந்த வாரம் முழுவதுமே மிக சிறப்பாக சஞ்சரிக்கப் போகின்றன அப்படி சஞ்சரிப்பதால் புத ஆதித்ய யோகம் விபரீத புத ஆதித்ய யோகமாக நிறைந்து கிடைக்கிறதுங்க ஏனென்றால் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று வலுவாக செஞ்சிருக்கிறார் அவருடன் சூரியனும் புதனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக பல்வேறு விதமான சிரமங்கள் தடைகள் விலகும் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய பல தடைகள் நிறைந்திருந்தாலும் அவற்றை எப்படி கடந்து செல்வது என்ற வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறதுங்க தொழில்துறை வியாபாரத்துறை மிக சிறந்த ஆறுதலையும் முன்னேற்றமும் அடையும் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் முதன்மையாக நான் இருப்பேன் அல்லது முதன்மை ஆனவர்களுடன் இருப்பேன் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள் உதாரணமாக நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவில் சில கோழிகள் நடந்து செல்கின்றன கண்ணுக்கு தெரியக்கூடிய பாதை வழியாக பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றன ஆனால் திடீரென ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு நீரால் அந்த பாதையானது மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது இதை பார்த்தவுடன் அந்த கோழி கூட்டத்தில் முன்னே செல்கின்ற அந்த கோழியானது சற்று தயங்குகிறது ஆனால் இந்த தயக்கத்தை நீக்கக்கூடிய வகையில் மூன்றாவதாக உள்ள கோழி இந்த தண்ணீருக்குள் இறங்கி சிறிது தூரம் நடந்து செல்கிறது ஆனால் அதற்கு மேல் இந்த பிரச்சனையை கடந்து விடலாம் என்று அதை தாண்டி பறந்து சென்று நிலம் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி நடந்து செல்கிறதுங்க இதை பார்த்த மற்ற கோழிகளும் அதை பின்பற்றி இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே பறந்தும் பின்னோக்கி சென்று அங்கிருந்து தூரமாக பறந்தும் செல்கின்றன இந்த முடிவை எடுத்ததற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது இந்த கோழிகளை வழிநடத்திய கோழி சற்று தயக்கம் ஏற்பட்டாலும் அதனுடன் சென்ற மற்றொரு கோழி அதுகளிடம் இருந்த தயக்கத்தை விளக்கியதால் அனைத்து கோழிகளும் இளமுள்ள பகுதியை நோக்கி நடந்து சென்று தன்னுடைய பாதையில் ஏற்பட்ட தடைகளை தாண்டி வந்தன தயங்கி தயங்கி இருந்த கடைசி கோழியும் இவ்வளவு கோழிகள் கடந்துவிட்டதை பார்த்து தன்னால் முடியும் என்று அதுவும் அந்த சிரமத்தை தாண்டி வருகிறதுங்க இதுபோன்றுதான் மனிதர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சிரமங்களுக்கு ஆட்கொள்வதற்கான வாய்ப்பு திடீரென ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை கடந்து செல்வதற்கு நமது கூட இருப்பவர்கள் குறிச்சலாக நம்மளை வழிநடத்த வேண்டும் அல்லது நாம் அந்த வழிநடத்துபவர்களாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்குங்க அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் விவரித புத ஆதித்ய யோகம் நிறைந்திருக்கும் போது உச்ச மங்கள யோகமும் கிடைக்கிறது ஏனென்றால் சுக்கரன் இந்த தருணத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து மகர ராசியில் மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசியில் செவ்வாய் மற்றும் இணைந்து மிகவும் அபரிவிதமாக உச்ச சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கொடுப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும் எந்த விதமான தடையும் தாமதமும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் நீங்கள் திட்டமிட்டதை விட மிக விரைவாகவும் துல்லியமாகவும் நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்பும் இந்த மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி என்று ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு தனது சொந்த ராசியான கடகராசியிலும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சிம்ம ராசியிலும் அதற்கு பிறகு கன்னி மற்றும் குலாம் ஆகிய ராசிகள்ல சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரனின் அமைப்பு இந்த வாரம் முழுவதும் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாகவும் திட்டமிடக்கூடிய காரியங்கள் இருக்கக்கூடிய வந்தமான சூழ்நிலையை விரட்டி விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது குருவும் நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக செஞ்சரிக்கிறார் அவரிவிதமான நன்மைகளை அதிவிரைவாக செய்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதே போன்று நிழல் சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவும் சமகிரகமான குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் கேதுவும் சஞ்சரிப்பது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரன் சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பது நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை ஆனால் செவ்வாய் நாளில் இருப்பதால் சில சிரமம் இருந்தாலும் அவர் உச்சம் பெற்றிருக்கிறாரு எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய ஒற்றுமையை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் உறவினர்களுக்கிடையே நல்ல ஒரு வலுவான உறவு பலப்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் தகர ஏனென்றால் உச்ச சுக்கர மங்கள யோகம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக வலுவாக குரு சிறப்பாக ஏழில் சஞ்சரிக்கிறாருங்க ஏழில் குரு வலுவாக சஞ்சரிப்பது நிச்சயமாக எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே எந்த பணியை திட்டமிட்டாலும் அவற்றில் பெரிய அளவிற்கு அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் மிக விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ஆறில் வீற்றெடுக்கக்கூடிய ராகவும் மிக அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்க போகிறாருங்க மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருந்தாலும் சுப விரயமாக யாருமே தவிர பெரிய அளவிற்கு நிச்சயமாக சிரமம் கடன் சார்ந்த தொல்லைகள் ஏற்படாது அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க ராஜ ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி அவருடன் இணைந்து அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் இணைந்திருப்பது நிச்சயமாக விபரீத புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆனால் சனி ராசியின் ராஜயோகாதிபதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உள்ளாருங்க எனவே இந்த தருணத்தில் விபரீத புத ஆதித்ய யோகம் என்பது பல மடங்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் தொழில்துறை ரீதியாக பல சங்கடங்கள் சிக்கல்கள் நிதி சார்ந்த தொல்லைகள் போன்ற அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தம் உற்பத்தி சார்ந்த பணிகள் அனைத்தும் மிக சிறப்பாகவும் வலுவாகவும் நடைபெறுவதற்கு ஒரு சிறந்த தருணமாக அமையப் போகிறது அது மட்டுமல்லாது ரீதியாகவும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வருகின்ற மாசி புண்ணிய நீராடுங்கள் அப்படி நீராடுவதால் பல்வேறு வகையான பாவங்கள் தோஷங்கள் உங்களுடைய வாழ்வில் இருந்து நீங்கி நல்ல புண்ணியமும் வாழ்வில் சுவிச்சமும் நிச்சயமாக கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு